வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் தாண்டிக்குடி முருகன் கோயிலுக்கு போன வீடியோவை பார்த்துருப்பீங்க. அந்த நம்ம தாண்டிக்குடி முருகன் கோயில் பக்கத்துலேயே ஒரு அழகான ஒரு பிளேஸ் இருக்குது. இந்த பிளேஸ் பேர் வந்து புல்லாவெளி. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான பிளேஸுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம கோயிலுக்கு வர எல்லாரும் இங்கே வந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் காய்ஸ். வாங்க முழுசாக போய் இந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
போன தடவை அந்த தாண்டிக்குடி முருகன் கோயிலுக்கு வந்துட்டு புல்லாவெளியை காட்டலான்னு பார்த்தோம். ஆனால் டைம் ஆயிடுச்சு, அதனால நம்ம போயிட்டோம். சரி, இப்போது அந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற புல்லாவெளி பிளேஸ் வந்து அழகாக இருக்கும். இதை வீடியோவில் காமிச்சோம் அப்படின்னா உங்களுக்கும் இந்த கோயிலுக்கு வரவங்க அந்த இடத்துக்கு போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வருவீங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் இன்றைக்கி நான் மறுபடியும் வந்திருக்கோம். இப்போ வந்து பஸ்ஸில் தான் வந்திருக்கோம். பஸ்ஸில் வரும்போது அந்த வியூ பார்க்கவே ரொம்பவே பயமாக இருந்துச்சு, அவ்வளோ த்ரில்லிங்காக இருந்தது. ஒரு பஸ்ஸு போகிற பாதையில் ஆப்போசிட்லேயும் பஸ்ஸுங்க காருங்க வரும்போது அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு அவங்க அதை கடந்து வரும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு பயமாக இருந்தது. ரெகுலராக வரவங்க எல்லாருமே கேஷுவலாக வந்தாங்க. ஆனால் புதுசாக வர நம்மளுக்கு வந்து உண்மையிலேயே அல்லு இல்லை. உண்மையாகவே இந்த பஸ்ஸு ஓட்டிகிட்டு வரவங்கள பாராட்டியே ஆகணும், ரொம்ப நல்லா ஓட்டிகிட்டு வந்தாங்க. போன வீடியோஸ்லேயே நிறைய பேர் சரியான அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திண்டுக்கல்லேருந்து தாண்டிக்குடிக்கு பஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா திண்டுக்கல்லேருந்து ஒரு 40 நிமிஷம் ட்ராவலில் வத்தலக்குண்டு வந்துட்டிங்கன்னா வத்தலக்குண்டுலேருந்து தாண்டிக்குடிக்கு அரை மணி நேரத்திற்கு ஒரு பஸ்ஸு போகுதுங்க. வத்தலக்குண்டுலேருந்து தாண்டிக்குடி பஸ் ஏறிட்டிங்க அப்படின்னா சித்தூருன்ற ஊரை தாண்டின உடனே மலைக்குள்ளே ட்ராவல் ஆகும். மலைக்குள்ளே ட்ராவல் ஆன உடனே ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங்கே இந்த புல்லாவெளி பிளேஸ் தாங்க. அப்படியே தாண்டிக்குடி முருகன் கோயிலுக்கு மேலே போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு 40 நிமிஷம் ட்ராவலில் ஒரு இடத்துல ஸ்டாப்பில் நிப்பாட்டுவாங்கங்க. அங்கேருந்து நம்ம ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ள கோவிலுக்கு நடந்து தான் போகணும்.
தண்ணி சவுண்டு கேக்குதுல்ல? ஏய் அந்த பாலம் பாரு.
அதான் இருக்கு பாதை.
ஆமா, அதுதான் பாதை.
பாதையை கண்டுபிடிச்சிட்டோம்.
இதுதான் அந்த அருவி இங்க இருக்கு. சூப்பரான ஒரு அருவி இருக்கு. அந்த அருவிக்கு போற பாதை இதுதான்.
அது.
நம்ம இப்ப போற அருவிக்கு போற பாதை இது. இதுதான். இதை பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இதுக்குள்ள இருந்து கொஞ்சம் உள்ள போனோம்னா நம்ம அருவியை பார்க்கலாம். வாங்க அப்படியே போலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லா. நிறைய பூச்சி சவுண்ட் இல்ல கொஞ்சம்.
வந்துட்டோம். இது நம்ம ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்ல, இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இருந்தாலும் கொஞ்சம் ரிஸ்கான ஒரு பிளேஸ் தான்.
அங்க போய் காட்டுங்க. தண்ணி இல்லப்பா அதிகமா.
தண்ணி கம்மியாக இருக்கு.
ஆமா,
நம்ம போனாடி வந்தப்போ ஏகப்பட்ட தண்ணி இருந்துச்சு.
ஆமா ஆமா. இங்க பாருங்க, சின்னதா கோயில் இருக்கு. தண்ணி ஆனா கொஞ்சமா போகுதுல்ல. இங்க பாருங்க, இதுல வந்து இதுலதான் நடந்து வருவாங்க.
இதில் சேஃப்டி இல்லை.
வந்து அப்படியே நம்ம சுத்தி பார்த்தோம் அப்படின்னா தண்ணி இந்த வருஷம் கொஞ்சம் கம்மியா தான் கைஸ் போகுது. இங்க பாருங்க, மழை டைம்லனா இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி இருக்கும். தண்ணி ரொம்பவே கம்மி தான். அப்படியே மலைகள்ல இருந்து வர்ற தண்ணி இது. அப்படியே இதுல அப்படியே இந்த கட்டையில அப்படியே நடந்து வந்துட்டு அப்படி கீழே இறங்கணும். கீழே இறங்கி நம்ம இப்படி போனோம்னா இந்த பிளேஸ் தண்ணி இப்போ ரொம்ப கம்மி. இல்லாட்டி இந்த இடம் ஃபுல்லா தண்ணியா தான் இருக்கும். இறங்குறதுக்கே கொஞ்சம் பயமா இருக்கும். இங்க பாருங்க, நம்ம ஆட்கள் இங்கேயும் வந்து சில வேஸ்டான பொருட்களை போட்டு கெடுத்து வைக்கிறாங்க. இந்த இடத்துக்கு வர்றவங்க அழகா இயற்கையை ரசிச்சுட்டு போவாங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்தால் நல்லா இருக்கும். சரி வாங்க, இதுக்கப்புறம் நம்ம கீழே இறங்கி கொஞ்சம் முழுசா பார்ப்போம். கீழே கொஞ்சம் பார்த்து தான் இறங்கணும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, பெருசா ஒரு பொந்து வேற இருக்கு. பாம்பு இருக்குதோ என்னவோ. பாம்பை கண்டா படையே நடங்கும். எப்பாடி. வாங்க வாங்க.
ரெண்டு சாமி இருக்கு. இந்த இடத்துக்கு காவல் தெய்வமா இங்க பாருங்க சாமி இருக்கு. என்ன சாமின்னுலாம் தெரியல. எல்லா ஒரு ஆறோ ஒரு குளமோ கம்மாயோ அந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் ஒரு வழிபடுறதுக்குன்னு ஒரு சாமி வச்சுருப்பாங்க. அது பாதுகாக்கிற சாமின்னு சொல்லுவாங்க. அப்படியே பாருங்க எப்படி இருக்கு. அந்த பக்கம் அப்படியே நடந்து போவோமா?
நான் போயிட்டு வரேன், நீ நில்லு.
நானும் வரேன். இரு இரு. செம சூப்பராக இருக்குங்க. இங்க பாருங்க, சின்ன குற்றாலம். தண்ணி அப்படியே செம்மையா விழுது. கம்மி தான், ஆனாலும் அழகா இருக்கு. எங்க போல?
இங்கிட்டு போலாம் வா.
சுத்தி மலைகளுக்கு நடுவுல இல்ல?
நாம எடுத்துட்டு வா. பேசுறியா? அப்படியே பேசு.
ஏன்டா போயிட்டே இருக்க?
என்னதான் அப்பதான் அந்த வெஜ்ஜு தெரியும்.
இப்படியே பின்னாடியே நில்ல. யாத்தி.
இதுவா?
ஆ, செப்பல் காட்டி விட்டுருமா?
வேணாம் வேணாம். இந்த இடம் அழகும் இருக்குதுங்க.
என்னது? ஓரமா வா. ஆன் பண்ணிட்டியா இல்லையா?
ஆன் பண்ணிட்டேன்.
ஆன்லயே இருக்கட்டும். வா, செம்ம அழகா இருக்குல்ல? செம்ம அழகா இருக்கு. ஆனா எவ்வளோ அழகா இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்தும் கூட. இந்த இடம்லாம் இப்போ தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால நம்ம இப்போ ஈஸியா வரோம். தண்ணி அதிகமா இருந்தா இந்த இடம் எப்படி இருக்குன்னே தெரியாது. அப்போ வரவே கூடாது இந்த இடத்துல.
ஆ.
இங்க பாருங்க, செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. அப்பாடி.
சின்ன குற்றாலம் மாதிரி அழகா இருக்கு. அங்க பாருங்க, அது வந்து அவ்வளோ பெரிய பள்ளம். அது எத்தனை அடி ஆழமே சொல்ல முடியாது. அங்க காட்டுங்க, ஜூம் பண்ணி காட்டுங்க. அது செவுருல அது கீழே கேப் இருக்கு. அந்த தண்ணி விழுகுது பாருங்க, அந்த கேப்ல பெரிய ஆழம். நம்ம இங்கனக்குள்ள நிக்கிறதே கொஞ்சம் டேஞ்சர்னா அந்த இடம்லாம் யாரும் போக கூடாது. இப்படி வந்தோமா இப்படி எட்டு நின்று ரசிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிடணும். ஏன்னா எல்லாமே பாறைகள். நம்ம சில நேரங்கள் இல்லாட்டி சில நேரங்கள் நம்ம செப்பல் கொஞ்சம் இதுவா இருந்துச்சுன்னா சறுக்கி விட்டுரும், வழுக்கிரும். அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா தான் இது பண்ணணும். ஏய், நீ பாட்டுக்கு என்னை விட்டு போற. பூ வச்சு நீயா கூட போன வர. செம்ம அழகா இருக்குல்ல. அப்படியே மலைக்குள்ள ஒரு இடத்த மட்டும் குடஞ்சி வச்சு அதுக்குள்ள தண்ணி ஒரு அருவி வர மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சுத்தி மலைகளுக்கு நடுவுல இந்த குட்டி ஒரு ஓடை. நிறைய பேருக்கு தெரியும் இந்த இடம். பட் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம முருகன் கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இதை வந்துட்டு அப்படியே ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இங்கே உட்காந்துக்கலாம்ல? இல்லை, அப்படியே உட்கார எடுக்கிறியா? ஏய், தண்ணி செம ஜில்லுன்னு இருக்கு. சுத்தமான தண்ணி தான். ஏய், செம ஜில்லுன்னு இருக்குப்பா. உச்சி மலையில இருந்து விழுகுதுல்ல. சூப்பரா இருக்கு. நம்ம அப்படியே அடியாத்தி, பார்க்கும்போது ஈஸியா இருக்கு, ஏறும்போது கஷ்டமா இருக்கு. இங்க ஒரு பட்டாம்பூச்சி பாரு. இந்த காலத்துல பட்டாம்பூச்சி பாக்குறது ரொம்ப ரேரா இருக்கு. இங்க பாருங்க, ரெண்டு பட்டாம்பூச்சி அழகா விளையாண்டுட்டு இருக்கு. சரி, அப்படியே ஏறவா? கல்லு கொஞ்சம் குண்டக்கா மண்டக்கா இருக்கே.
அங்கிட்டு போ.
இப்படி இப்படியே பார்த்து வா. அடி.
இந்த புல்லாவெளி பிளேஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. போன வீடியோஸில் நிறைய பேர் ஆதரவாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க எல்லோருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.